பொதுமக்கள் பொருட்கள், காய்கறிகள் வாங்க செல்லும் பொழுது நெகிழிப்பைக்கு பதிலாக வீட்டிலிருந்து துணிப்பையை எடுத்து சென்றிட மக்களுக்கு அவ்வப்போது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சி சார்பில் மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆகியவற்றின் மூலம் சீர்காழி நகராட்சி வளாகத்தின் வெளியில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரம் வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மஞ்சள் பை என்ற வாசகத்துடன் வைக்கப்பட்டுள்ள இந்த எந்திரத்தில் பொதுமக்கள் 10 ரூபாய் நாணயத்தை செலுத்தி எளிதாக ATM எந்திரம் போல் துணிப்பையை பெற்றுக்கொள்ள முடியும். சீர்காழி கடைவீதி காமராஜர் வீதிக்கு வரும் மக்கள் இந்த எந்திரத்தில் துணிப்பையை பெற்றுக்கொண்டு பொருட்களை வாங்கி செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் 1,07,435 ஹெக்டேரில் நெல் சாகுபடி நடைபெறும் நிலையில் 38,441 ஹெக்டேரில் குறுவை சாகுபடி நடைபெற உள்ளது. தற்போது முற்பட்ட குறுவை நெற்பயிர்கள் சுமார் 30 முதல் 40 நாள் பருவத்தில் விளைந்துள்ள நிலையில் விவசாயிகள் களைக்கொல்லி தெளிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். பொதுவாக விவசாய கூலி தொழிலாளர்களை கொண்டு களைக்கொல்லி மருந்து தெளிக்கும் விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு மருந்து செலவுடன் சேர்த்து 700 ரூபாய் வரை செலவாகிறது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே வைகல் கிராமத்தில் ICICI foundation சார்பில் ட்ரோன் மூலம் களைக்கொல்லி தெளிக்க ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பதால் வேரின் அடிவரை மருந்து செல்வதால் களைகள் முற்றிலுமாக அழியும். ட்ரோன் மூலம் களைக்கொல்லி தெளிப்பதால் கால விரயம் தவிர்ப்பதுடன் செலவு குறைவதால் வைகல் பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் பணியில் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட கண்ணார தெரு, சின்னக்கடை தெரு, மகாதான தெரு, கிட்டப்பா அங்காடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நகராட்சி நிர்வாகத்திடம் உரிய அனுமதி பெறாமல் பல்வேறு பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்து அனுமதி பெறாமல் சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த பள்ளி மற்றும் கல்லூரி விளம்பர பேனர்கள் அனைத்தையும் அதிரடியாக நகராட்சி பணியாளர்கள் அகற்றி எடுத்துச் சென்றனர். மேலும் உரிய அனுமதி பெறாமல் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பேனர் வைக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உத்தரவின்படி வீடுகளில் தனியே வசிக்கும் மூத்த குடிமக்கள் குறித்து போலீஸ் ஸ்டேஷன் வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி கண்காணிக்கப்படுகிறது. இதற்காக சீனியர் சிட்டிசன் ரெஜிஸ்டர் ஒன்றை நிர்வகித்து அதன்படி அந்த மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு 2 நாட்களுக்கு ஒருமுறை போலீசார் சென்று அங்கு வசிக்கும் முதியவர்களை சந்திப்பதுடன் அந்த வீட்டில் ஏற்கனவே காவல்துறையால் வழங்கப்பட்ட பட்டா புத்தகத்திலும் கையெழுத்திட போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாவட்ட காவல்துறையின் இந்த முன்னெடுப்பு மூத்த குடிமக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. சீர்காழியில் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் அரசு இசைப்பள்ளி இயங்கி வருகிறது. இதில் குரலிசை, நாதசுரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் கலைஞர்களுக்கு 3 வருட முழுநேர பயிற்சி அளிக்கப்பட்டு தமிழக அரசின் சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு விதிகளின்படி இலவச விடுதி வசதி, கல்வி உதவித்தொகை, இலவச பஸ் கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. இப்பள்ளியில் 13 வயது முதல் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் குரலிசை, பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் ஆகியவை கற்றுக்கொள்ள 7ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். நாதசுரம், தவில், தேவாரம் ஆகிய கலைகளுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. மாணவ மாணவியர் சேர்க்கை நடந்து வருகிறது. எனவே இசைக்கலைகளில் ஆர்வமுள்ள ஆண் பெண் இருபாலரும் இசைப்பள்ளியில் சேர்ந்து பயன்பெறலாம் என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மாணவ மாணவிகளுக்கென்று 20 விடுதிகள் செயல்படுகிறது. பள்ளி மாணவர்களுக்கு 8, மாணவிகளுக்கு 7 விடுதிகளும், கல்லூரி மாணவர்களுக்கு 2, மாணவிகளுக்கு 3 விடுதிகளும் செயல்பட்டு வருகிறது. பள்ளி விடுதிகளில் 4ஆம் வகுப்பு முதல் +2 வரை பயிலும் மாணவ மாணவியர்களும், கல்லூரி விடுதிகளில் பட்ட மேற்படிப்பு, ITI, polytechnic படிப்புகள் பயிலும் மாணவ மாணவிகளும் சேரலாம். விடுதியில் தங்கி பயிலும் 10வது, +2 மாணவர்களுக்கு கல்வித்திறனை மேம்படுத்தும் பொருட்டு சிறப்பு வழிகாட்டி வினா வங்கிகள், நூல் வழங்கப்படும். தங்குமிடம், 3 வேளை உணவு, பாய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும். இவ்விடுதிகளில் சேர்வதற்கு பெற்றோர் அல்லது பாதுகாவலர் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இருப்பிடத்தில் இருந்து கல்வி பயிலும் நிலையத்திற்கு 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் இருக்க வேண்டும். தகுதியுடைய மாணவ மாணவிகள் சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்கள் பெற்று பூர்த்தி செய்து பள்ளி விடுதியில் சேர்பவர்கள் வரும் 14ஆம் தேதிக்குள்ளும், கல்லூரி விடுதிகளில் சேர விரும்புபவர்கள் ஜூலை 15ஆம் தேதிக்குள்ளும் சமர்ப்பிக்க வேண்டும். மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்கும் பொழுது சாதி, பெற்றோரது ஆண்டு வருமானம் குறித்த சான்றிதழ்கள் எதுவும் அளிக்க தேவையில்லை. விடுதியில் சேரும் பொழுது மட்டும் இச்சான்றிதழ்கள் அளித்தால் போதுமானது.